Welcome viewers. இன்றைக்கி நம்ம என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா சில்லி ஃபிஷ் பண்ண போகிறோம். ஸோ அதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா ஃபிஷ்ஷை கட் பண்ணி நான் மேரினேட் பண்ணி வச்சுருக்கிறேன். இந்த மேரினேட் பண்ணி வச்சதுக்கப்புறமும் நம்ம வந்து பார்த்திங்க அப்படின்னா இந்த ஃபிஷ்ஷை பொடி பொடியாக கட் பண்ணிக்கலாம். கட் பண்ணதுக்கப்புறம் என்ன பண்ணலாம் அப்படிங்கிறத இப்போ பார்ப்போம். கொஞ்சம் மீடியம் சைஸ் பீஸை வந்து போட்டுக்கோங்க. இப்போ பார்த்தீங்கன்னா மீடியம் சைஸ் பீஸாக நம்ம வந்துட்டு சில்லி ஃபிஷ் பண்ணுறதுக்காக கட் பண்ணி வச்சுருக்கோம். இதுக்கு மேலே என்ன பண்ணுறோம் அப்படிங்கிறத நம்ம பார்ப்போம். இப்போ நம்ம ஆயில் ஊற்றி வச்சுருக்கிறோம். ஹீட் ஆகிற வரைக்கும் வெயிட் பண்ணுவோம். இப்போ கட் பண்ணி வச்சுருக்கிற பீஸை ஆயிலில் போடுறோம். இப்போ வந்து பார்த்திங்கன்னா சூடான ஸ்பைசியான உங்களுக்கு சில்லி ஃபிஷ் ரெடி ஆகிடுச்சு. உங்களுக்கு இந்த டிஷ் பிடிச்சிருந்தது அப்படின்னா லைக் பண்ணுங்கள், எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.